தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்காவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வரவேற்கும் விதமாக அமெரிக்க டைம்ஸ் ஸ்கொயர் கட்டடத்தின் முகப்பில் அவரின் பதாகை காட்சிப்படுத்தப்பட்டது. அவரை தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். மேலும் அமெரிக்க வாழ் தமிழர்கள் நடனமாடி முதலமைச்சரை உற்சாகத்துடன் வரவேற்றனர். நடிகர் நெப்போலியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பொன்னாடை அணிவித்தார். பதினேழு நாட்கள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோ ஆகிய மாநிலங்களுக்கு செல்ல உள்ளார். இந்நிலையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலீட்டாளர்களையும் புலம்பெயர் தமிழர்களையும் சந்திக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதையடுத்து சிகாகோவில் கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை உட்பட முக்கிய நிறுவனங்களின் உயர் பொறுப்பில் இருப்பவர்களையும் பார்சுசன் ஐநூறு பட்டியலிட்டுள்ள சர்வதேச முன்னணி நிறுவனங்களின் தலைவர்களையும் சந்திக்க உள்ளார். மேலும் அயலக தமிழர்களையும் முக்கிய முதலீட்டாளர்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பயணத்தை முடித்துக்கொண்டு வரும் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.